ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 15, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்திலும் நல்ல நிலையிலும் இருக்கும்போது ஹலோ ஹலோ என்று கூறிக்கொண்டு எல்லோரும் உங்கள் பின்னால் ஓடி வருவார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் நேரம் சரியில்லாமல் நல்ல நிலையை இழந்து வீழ்ந்தவுடன் எல்லோரும் உங்களை விட்டு ஓடிவிடுவார்கள். இது உண்மையான நட்பு இல்லை. உண்மையான நட்பு என்றால் என்ன? இன்பம், துன்பம், லாபம், நஷ்டம் ஆகிய இரு சந்தர்ப்பங்களிலும் நிழலைப் போல உங்களை பின்தொடர்பவர்தான் உண்மையான நண்பர். குளத்தில் தண்ணீர் நிரம்பியிருந்தால் ஆயிரக்கணக்கான தவளைகள் அதில் வந்து சேரும். ஆனால் குளம் வறண்டு போனால் ஒரு தவளை கூட அங்கு தென்படாது. அதே போல நல்ல நிலையும் உயர்ந்த அந்தஸ்தும் இருக்கும்போது அனைவரும் உங்களை பின்தொடர்வார்கள். ஆனால் உங்கள் கஷ்ட காலத்தில் நீங்கள் ஒருவரை கூட காண முடியாது. அத்தகைய நட்பு உண்மையான நட்பு அல்ல. உங்களுக்கு ஹலோ ஹலோ என்று சொல்லும் அனைவருடனும் நட்பு கொள்ளாதீர்கள். இது பெரும் தவறு. நீங்கள் நட்பு கொள்ள விரும்புபவர்களின் பின்னணி, பழக்க வழக்கங்கள், நடத்தை, ஒழுக்கம் மற்றும் பிற குணங்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அவர்கள் யாருடன் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள், எப்படிப்பட்ட சகவாசத்தை வைத்திருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் அறிய முயற்சிக்க வேண்டும். தெய்வீக அருளுரை, ஜூலை 8, 1996. இறைவனை உங்கள் நண்பனாகவும் உங்கள் இதயத்தை ஆசிரியராகவும் உலகத்தை சிறந்த புத்தகமாகவும் கொண்டு நீங்கள் விரும்பும் அனைத்து அறிவையும் பெறுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.